ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நான் இது ரங்கோலியில் அண்ணாவும் நானும் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருந்தோம். இப்போது அடுத்தது நீங்கள் ஒரு படம் பண்ண ரொம்ப happy. I'm very very happy. Is like my own brother. நிறைய எக்ஸ்பீரியன்சஸ் நான் அண்ணா கிட்ட இருந்து நிறைய லேர்ன் பண்ணேன். ஸோ அடுத்தது இன்னொரு படத்துக்கு போகும்போது I'm very very happy for him. Shane Nigam சேட்டா, <laughs> I'm big fan of you. Already ஆர்டிஎக்ஸில் உங்கள் combo it's very hit. No, I hope this album also should be hit. Thank you. All the best for all the crew. Thank you so much. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். Myself Bindu. So thanks to producer and Vaali sir, director sir. கண்டிப்பாக மெட்ராஸ்காரன் பிளாக் பஸ்டர் ஆகும், அது கண்டிப்பாக அது எனக்கு தோணுது. So thank you so much. நன்றி.
So myself Akalya Venkatesan. So thank you so much Jagdish sir and Vaali bro, thank you so much. And hero heroine ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உள்ளே வரும்போதே செம்ம ஒரு பாசிட்டிவ் ஒரு ஃபீல் இருந்துச்சு. வேற லெவலில் இருக்கும் படம். Thank you so much.
Hi நான் விஜய். ஹாய், நான் விஜய். And all the க்ரூக்கு என்னோட விஷஸ். அண்ட் வாலி ப்ரோக்கும் ப்ரொடியூசருக்கும் என்னோட thanks. And கலை கூட ஒர்க் பண்ணுறது சந்தோஷம். இந்த படத்தில் என்னன்றதை இந்த படத்தோட வெற்றியில் உங்களை சந்திச்சு பேசலாம். Thank you.
எல்லாருக்குமே வணக்கம். It's such a special film for me. 2024 நினச்சிட்டு இருந்தேன் எந்த படம் ஸ்டார்ட் பண்ணலாம். வாலியோட என்னோட ஒரு படம் ஆல்ரெடி நான் பண்ணியிருக்கேன். அண்ட் பட் அந்த படம் இப்போ வரைக்கும் வெளியே வரல. Vaali is one of my favourite director. And let's come to Jagdish. He's my very close friend. So he's a very loyal person. I think I know he serve people. அவ வந்து நான் ஒரு 6-7 வருஷம் ஜெகதீஷ் பார்க்குறேன். ஜெகதீஷ் வந்து எவ்வளவு புவர் பர்சன், எல்லாருக்குமே அவ்வளவு சர்வ் பண்ணியிருக்கேன். அவ என்கிட்ட ஒரு சொன்னாங்க, I think I should do one film. I think okay, this is Vaali. நீங்க வாலி கிட்ட இந்த வாலியோட தான் பண்ணணும். So I think I'm very blessed. 2024 Madraskaran. I'm so excited because Vaali மாதிரி ஒரு டைரக்டர், அவங்களோட மேக்கிங் நீங்க எல்லாரும் பார்க்க போறீங்க. And wish you all the best to all the actors out here. Thank you so much.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு பாசிட்டிவ் நோட்டில் தொடங்குது. ஆக்சுவலி இந்த கதை ரொம்ப நல்ல கதை. நான் அதனால தான் நான் உண்மையாகவே இங்கே இருக்கிறேன். ஏன்னா எனக்கு இந்த படத்தோட கதை அவர் சொல்லும்போது இதில் எல்லாருக்குமே ஸ்கோப் இருக்குது. அதாவது சின்ன சின்ன கேரக்டராக நிறைய பேர் பார்க்குறீங்க நீங்கள். வழக்கமான ஒரு நீங்கள் நிறையா ஃபங்க்ஷன் போயிருப்பீங்க, நிறையா இந்த மாதிரி பூஜைக்கு போயிருப்போம். ஸோ அப்படி தான் எல்லா படமும் ஸ்டார்ட் ஆகும். பட் இந்த படம் நான் அடித்து சொல்கிறேன், இது கொஞ்சம் கொஞ்சமாக கவனிக்கப்படுற படமாகும். இதோட ஒவ்வொரு ஃபர்ஸ்ட் லுக்காக இருக்கட்டும், இல்லை பாட்டை டீசரு, ட்ரெய்லர் இப்படி வர வர உங்களுக்கு இதில் எதிர்பார்ப்பு அதிகமாக. ஏன்னா இந்த படத்தோட கதை அப்படி உங்களை அது வேறு இடத்துக்கு கொண்டு போகும். இந்த படத்தில் ஏதாவது சின்ன சின்ன கேரக்டர் நிறைய பேர் கமிட் பண்ணிருக்காங்களே, எல்லாருக்குமே இதில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் இருக்குது இந்த கதை அப்படி. ஸோ இந்த படத்தில் நான் இருக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஷேன் கூட எனக்கு 2-3 படம் மலையாளத்தில் பண்ணியிருக்கோம். பட் தமிழில் தான் ஃபஸ்ட் டைம். அவர் தமிழில் இது பண்ணுறதுனாலே அதுக்கு ஒரு ரீசன் இருக்கணும் இல்லையா? ஆக்சுவலி நல்ல கதையாக இருக்கணும். ஸோ அவரும் கரெக்டாக எடுத்துருக்காரு. ஏன்னா எங்கிட்டே நிறைய பேர் கேட்பாங்க, அவர்கிட்ட கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நானும் என்னென்னா அதுக்கான அது அவருக்கும் ஒரு பெர்ஃபார்ம் பண்ணுறதுக்கானது ஒரு ஸ்பேஸ் வேணும். இந்த படத்தில் அது இருக்குது. ஸோ அதனால தான் அவர் கமிட் ஆயிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவருக்கு இது ஒரு பெரிய ஒரு என்ட்ரியாக இருக்கும் இது. கலை ப்ரோ அவர் கூட நிறைய பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலி இந்த படம் முடிஞ்ச உடனே, படம் பார்த்து முடித்த உடனே நீங்கள் அவரை வேறு லெவலில் வச்சுருப்பீங்க இந்த படத்துக்கு அப்புறமா. நல்ல ரோல் எல்லாருக்குமே. ஸோ கேமராமேன் அவர் கூட நான் வந்து ஒர்க் பண்ணிருக்கேன் நிறையா. இந்த படம் ஒரு டீம் ஒர்க்காக ரொம்ப பெரிய படமாக வரணும். அதுக்கு நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன். எல்லாம் நல்லதே நடக்கும். Thank you.
First of all ரொம்ப சாரி, கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், எல்லாரும் மன்னிச்சிருங்க. Thank you so much எல்லாரும் வந்ததுக்கு. மெட்ராஸ்காரன் கதை வாலி சொன்னார். சூப்பரான ஒரு கதை. எல்லா ஆக்டர்ஸ்க்குமே ஒரு ஈக்குவல் ஸ்பேஸ் இருந்தது, ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக. கதையும் பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்தது. பர்ஃபார்மன்ஸ், ஏன்னா கதை சூப்பரான்ட்டு ஆக்டர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் ஸ்பேஸ் இல்லைன்னா நல்ல படம் அப்படின்வாங்க. பட் ஆக்டர்ஸ் பேர் வாங்க முடியுமான்னு தெரியல. பட் இதில் வந்து ஆக்டர்ஸ்க்கு பேர் வாங்குறதுக்கு எல்லாருக்குமே நல்ல ஸ்பேஸ் இருக்குது. பெரிய கேரக்டர் சின்ன கேரக்டர் இல்லை, எல்லாருக்குமே ஈக்குவல் ஸ்பேஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷம் ஷேன் கூட ஒர்க் பண்ணுறது. நான் ஷேன் கூட ஒர்க் பண்ணுறேன்னு சொன்னோன்னே இங்கே எல்லாரும் பயங்கர ஹாப்பியான, ஏன்னா ஒரு ஸ்கிரிப்ட் செலெக்ஷன்ஸ் பற்றி எல்லாருக்குமே தெரியும், மலையாளமாக பார்த்துருப்பாங்க. இப்போ தமிழில் ஒரு புது இண்டஸ்ட்ரியில் லான்ச் ஆகும்போது அவர் ஒரு ஸ்கிரிப்டை செலக்ட் பண்ணியிருக்காருன்னா அந்த ஸ்கிரிப்ட் என்ன குவாலிட்டியாக இருக்கும்னு எல்லாருக்கும் ஆல்ரெடி புரிஞ்சிருக்கும். பட் மேக்கிங்காகவும் ரொம்ப நல்லா வரும். வாலி அவரோட ப்ரீவியஸ் ஃபிலிமோட ட்ரெய்லர்லாம் காமிச்சார், மேக்கிங் சூப்பராக இருந்தது. கங்க்ராட்ஸ் வாலி, சான் ப்ரோ, எல்லாருக்குமே நன்றி, எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். Niharika, Aishwarya, thank you so much. எல்லா படமும் இதே மாதிரி நல்லபடியாக பூஜையில் ஆரம்பிப்போம். எண்ட் ஆஃப் the டே முடிஞ்சதுக்கப்புறம் மக்களும் நீங்களும் பார்த்து தான் அது வெற்றியா இல்லையான்னு சொல்லுவீங்க. பட் கண்டிப்பாக இந்த படத்தில் வெற்றி பெறதுக்கான எல்லா விஷயங்களும் இருக்குது. கண்டிப்பாக எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Love you all.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து SR ப்ரொடக்ஷனோட ப்ரொடியூசர் ஜெகதீஷ் தான். ஓகே, ஐஸ்வர்யா சொன்ன மாதிரி வந்து ஒரு 6 இயர்ஸ் பேக், ஒரு 5 to 6 years back வந்து ஐஸ்வர்யா கிட்ட கன்சல்ட் பண்ணும்போது வந்து ஐஸ்வர்யா ஒரு படம் பண்ணணும் அப்படின்னு வந்து ஷேர் பண்ணும்போது வந்து அவங்க வந்து வாலின்ற பர்சன் வந்து இன்ட்ரோ பண்ணாங்க. இன்ட்ரோ பண்ணணும் வந்து எனக்கு வந்து அவங்க ஸ்டார்டிங்ல சொன்ன விஷயம் வந்து ரொம்ப நல்ல டேரக்டர், ஃபியூச்சர் கண்டிப்பா வந்து இவர் வந்து இப்போ இருக்கிற யங்ஸ்டர் டாப் டேரக்டர்ஸ்ல ஒரு ஒன் ஆஃப் the director வந்து வருவாரு அப்படின்னு சொன்னாங்க. ஃபர்ஸ்ட் நாங்கள் மீட் பண்ணோம். 2018லயே ஒரு கதை சொன்னாரு. கதை வந்து அப்பயே பண்ண ஒரு படம் ஆரம்பிச்சிருப்போம். அங்கிருந்து தள்ளி தள்ளி போய் இன்னைக்கு 2024ல ஒரு படம், நல்ல படம் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த படம் வந்து நான் பார்க்க ரங்கோலி படம் வந்து எனக்கு அமிச்சார். இந்த படம் பாருங்க அப்படின்னு அமிச்சார். பாருங்களா, அவர் ப்ரொடியூஸ் ஆகி நான் ஃபர்ஸ்ட் போய் அந்த படத்தை பார்த்தேன். பார்த்தோன்னா அந்த படம் வந்து ரொம்ப பிடிச்சி போச்சு எனக்கு. ரொம்ப சென்டிமெண்ட் ரீதியாக ரொம்ப பிடிச்சி போச்சு. பிடிச்ச உடனே வந்து அவர் உடனே கால் வச்சேன், பிரதர் நம்ம மீட் பண்ணலாமா அப்படின்னு கேட்ட உடனே மீட் பண்ணோம். இந்த கதை கேட்கறதுக்கு முன்னாடியே ஒன்லைன் தான் ஃபர்ஸ்ட் சொன்னாரு. சொன்ன இந்த படம் நம்ம பண்ணலாம் பிரதர், உடனே முடிங்க, இந்த போன வாட்டி மிஸ் ஆயிடுச்சு, இந்த படம் வந்து கம்பல்சரி நம்ம பண்ணியே ஆகணும். ஏன்னா வந்து கதை வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து அவர் வாழ்க்கையில ஒரு விஷயத்துல நடந்ததை அதை வந்து சில கற்பனையெல்லாம் கற்பனை பண்ணி ஒரு நல்ல சூப்பரா வந்திருக்கு கதை. அது எங்களும் நீங்க தான் பார்த்து கடைசியில் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு ஸ்டார் கேஸ்ட் ஆர்டிஸ்ட் வந்து இவங்க தான் பண்ணியாலும் சண்டை போட்டு இன்னொரு ஒரு ஊருக்கா போகணும், இவங்க தான் பண்ணி ஆகணும், இவங்க தான் இந்த கேரக்டர் பண்ணணும்னு சண்டை போட்டு கடைசியில வந்து ஒரு நல்ல ஒரு சூப்பரான டீம் கிடைச்சிருக்கு. ஒரு முதல் படத்துலயே, ஒரு முதல் ப்ரொடக்ஷன்லயே வந்து இவ்வளவு பெரிய ஸ்டார் கேஸ்டோட ஒரு டீம் கிடைச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதே போல வாலி பிரதர் அடுத்த படமும் நம்ம இதோட பெருசா பண்ணோம், நல்லாவும் பண்ணோம். ஓகே, அப்புறம் பொறுமையாக இருந்து காலாண்டு சீக்கிரம் வந்துட்டீங்க நீங்க. ரொம்ப ரொம்ப சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இருந்து பொறுமையா இருந்த பத்திரிகை நண்பர்களுக்கும் மற்றும் மீடியா நண்பர்களுக்கும் மற்றும் பிரஸ் ரொம்ப ரொம்ப thanks. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் கொஞ்சம் ஸ்லோவாக பேசுவேன், ப்ளீஸ் பேர் வித் மீ. இங்கே வந்து மீடியாவுக்கு ஒரு எல்லா கெஸ்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாலி சார் எனக்கு madraskaran ஸ்கிரிப்ட் நரேட் பண்ணப்போவே எனக்கு ரொம்ப பயங்கரமாக எக்ஸைட் ஆகிட்டேன். Sir, thank you so much for coming to me. And Madraskaran ஒரு ஆக்சுவலாகவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான script, so that is why I got very attracted to it. And ஷேனோட screen share பண்ணுறது ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு எனக்கு தெரியும். And thank you so much. I'm really excited to working with Kalai sir, Aishwarya, Vijay, Sam sir. Like everyone, நானும் உங்கள் மியூசிக்கு பெரிய fan. I'm really looking forward for the music, and that's it. Thank you. I hope I receive the love and affection that I always receive from you guys. Thank you so much.